வணக்கம் சிவாய நமகன். உங்கள் அன்புக்குரிய மருதமலை ஏகேஜி சித்தார்த்த பெண்மனு. இன்னைக்கு மே 19, 2025. நீண்ட மாதங்கள் கழித்து, நீண்ட மாதங்கள் வந்து பார்த்தோன்னா கழித்து வரவே கூடாதுன்னு வந்து பார்த்தோன்னா நினச்சி வந்து பார்த்தோன்னா இருந்தால் இதுக்கப்புறம் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக வந்து சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா போனேன். இதுக்கப்புறம் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா போனேன். 2024 நவம்பர் மாதம் சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா போனேன். அப்பேற்பட்ட திருத்தலத்துக்கு வந்து பார்த்தோன்னா திரும்பவும் என் மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமான் வந்து பார்த்தோன்னா என்னையே வலுக்கட்டாயமாக வந்து பார்த்தோன்னா அழைச்சி கொண்டுட்டு வந்து பார்த்தோன்னா இங்கே நிப்பாட்டையும் வந்து பார்த்தோன்னா தரிசனம் பண்ண வச்சுட்டான். எஸ், நினைத்தாலே முக்தி தரும் பஞ்சபூத திருத்தலத்தில் வந்து நினைத்தாலே முக்தி தரும் வந்து பார்த்தோன்னா திருவண்ணாமலைக்கு வந்து பார்த்தோன்னா வந்திருக்கேன். தரிசனம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப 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 சிறப்பாக வந்து பார்த்தோன்னா முடிஞ்சிச்சு. ரொம்ப சூப்பராக வந்து பார்த்தோன்னா போச்சுங்களா. அருமையான வந்து பார்த்தோன்னா ஒரு தரிசனம். இதுதான் அந்த அண்ணாமலையாருடைய திருப்பாதம் இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு ஏரியா. இங்கே பாருங்க, கியூவில் மக்கள் நின்றுட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. உள்ள நல்ல கூட்டம். தமிழ்நாடு பீப்புளை பார்க்கறத விட வந்து பார்த்தோன்னா இந்த ஆந்திரா மக்களை பார்க்குறது ரொம்ப அதிகமாக வந்து பார்த்தோன்னா இருக்குங்களா. எக்கச்சக்கமான நபர்கள் இருக்காங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ஸோ இதான் கோபுர தரிசனம், திருவண்ணாமலையோட கோபுர தரிசனம். நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ, என்னவா இருக்கீங்களோ அந்த இடத்துல இந்த கோபுரத்தை அப்படியே பார்த்துக்கிட்டு அண்ணாமலையாரே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா நீங்கள் மனமுருகி வேணாம், நினைத்தாலே முக்தி தரக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம். வாழ்த்துக்கள், மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். நல்ல கூட்டம், அற்புதமான ஒரு தரிசனமும் கூட. வரக்கூடாதுன்னு தான் வந்து பார்த்தோன்னா இருந்தது. எதுக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தோன்னா இருந்தேன். பட் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்தே ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள், இழந்த பல விஷயங்களை வந்து பார்த்தோன்னா மீட்டெடுத்தே வந்து பார்த்தோன்னா ஆகணும். நான் எல்லாத்தையும் திரும்ப தரேன்னு வந்து பார்த்தோன்னா என் மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமான் ஒரு அஷூரன்ஸ் வந்து பார்த்தோன்னா கொடுத்தான். ஸோ அதனால் கிளம்பி வந்து பார்த்தோன்னா வந்து ஜம்முன்னு பட்டு வேட்டி பட்டு சட்டையில் வந்து பார்த்தோன்னா வந்தேன். பட்டு டவலை வந்து பார்த்தோன்னா என்னுடைய மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமான் கேட்டார். சரி இந்தா வச்சுக்கோ, நீ கேட்டு நான் எதையாவது கொடுக்காம வந்து பார்த்தோன்னா இருந்திருக்கணும், அதே மாதிரி நான் கேட்டு நீ எதுவும் கொடுக்காமலாம் இருக்கக்கூடாது அப்படின்றது எங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு டீலிங். ஸோ அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்தோன்னா கொடுத்துட்டு வச்சுக்கிறேன். பட்டு டவலை வந்து பார்த்தோன்னா கொடுத்தாச்சு. அதனால தான் டவல் வந்து பார்த்தோன்னா மிஸ்ஸிங்கு. உள்ள கோயில் சன்னதிலே வந்து பார்த்தோன்னா கேட்டார். அதனால் கொடுத்துட்டு வந்து பார்த்தோன்னா வந்துட்டுங்களா. அற்புதமான ஒரு தரிசனம், அழகான ஒரு தரிசனம். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தணும், நிறைய பேருடைய வாழ்க்கையில் இறை அதிசயங்களை வந்து பார்த்தோன்னா ஏற்படுத்தணும், நிறைய பேருடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தோன்னா இறை நம்பிக்கையை உண்டு பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே இழந்த பழைய சக்திகள் அனைத்தும் இங்கே சித்தர்களுக்குன்னு வந்து பார்த்தோன்னா தனியாக சக்திகள் வந்து பார்த்தோன்னா இருக்குது. கடவுளுடைய அவதாரங்களுக்குன்னு வந்து பார்த்தோன்னா தனியாக சக்திகள் வந்து பார்த்தோன்னா இருக்குது. அது சில டைமில் வந்து பார்த்தோன்னா எப்பேற்பட்ட கடவுளுடைய அவதாரமாக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, இந்த லோகத்துக்கு வரும்போது இந்த மனிதன் என்னெல்லாம் கஷ்டம் வந்து பார்த்தோன்னா படுவானோ, இந்த மனிதன் என்னென்ன கஷ்டத்தெல்லாம் அனுபவிப்பானோ, சக மனுஷனும் வந்து பார்த்தோன்னா அது உடல்நிலையில் வந்து பார்த்தோன்னா இருந்து, மனநிலையில் வந்து பார்த்தோன்னா இருந்து, உறவு முறை சிக்கலில் வந்து பார்த்தோன்னா இருந்து, கடனில் வந்து பார்த்தோன்னா இருந்து, ஹெல்த் இஷ்யூவில் இருந்து, அவமானங்களில் வந்து பார்த்தோன்னா இருந்து, அசிங்கங்களில் இருந்து, கேலி கிண்டல்கள், ஜாதி ரீதியான வந்து பார்த்தோன்னா தாக்குதல், இல்லை மத ரீதியான வந்து பார்த்தோன்னா தாக்குதல், இல்லை மொழி ரீதியான வந்து பார்த்தோன்னா அந்த தாக்குதல். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து பார்த்தோன்னா அவதாரமாக அவதரித்து மனிதனாக வந்து பார்த்தோன்னா இந்த லோகத்தில் படைக்கப்பட்ட சில அவதாரங்களை அனுபவிச்சே வந்து பார்த்தோன்னா தீரணும். அதில் நானும் எந்த ஒரு விதிவிலக்கும் வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. இந்நாள் வரைக்கும் அதை தான் வந்து அனுபவிச்சுட்டு வந்து பார்த்தோன்னா இருந்தேன். ஸோ எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோன்னா ஒரு விடிவு காலமாக மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமான் வந்து பார்த்தோன்னா அழைச்சதோட பேரில் வந்து பார்த்தோன்னா கிளம்பி வந்துட்டேன். சாதாரணமாலாம் திருவண்ணாமலைக்கு வர முடியாது. அப்படி வரணும் அப்படின்னாலே அவனருளாலே அவன் தாள் வணங்கி அவனுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் திருவண்ணாமலைக்கு வந்து பார்த்தோன்னா வரவே முடியும். பஞ்சபூத தலத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான வந்து பார்த்தோன்னா திருத்தலம் திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் அவதரித்தவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் இந்த மண்ணோடைய பவர் என்னன்னு வந்து பார்த்தோன்னா தெரியும். சாதாரணமாகவே வந்து பார்த்தோன்னா யாரோ ஒருத்தர் முக்தி அடையணும், இல்லை சன்னியாசித்துக்கொள்ள போகணும், இல்லை தீட்சை ஏதாவது வந்து பார்த்தோன்னா வாங்கணும்னா எல்லாருமே திருவண்ணாமலை நோக்கி வந்து பார்த்தோன்னா வருவாங்க. பட் திருவண்ணாமலையிலே வந்து பார்த்தோன்னா பிறந்தா எப்படி இருக்கும்? ரொம்ப சந்தோஷங்கள், மற்றற்ற மகிழ்ச்சி. எதெல்லாம் வந்து பார்த்தோன்னா எனக்கு கொடுக்கப்பட்டுச்சோ, எதெல்லாம் வந்து பார்த்தோன்னா எனக்கு ஒரு காலகட்டத்தில் கொடுக்கப்பட்டுச்சோ, எதெல்லாம் நான் வேண்டாம் வேண்டாம்னு தூக்கி போட்டு வந்து பார்த்தோன்னா ஓடணும், அது எல்லா விஷயத்தையும் திரும்ப பெறுவதற்காக தான் வந்து பார்த்தோன்னா இங்கே வந்தேன். நிறைய பேருடைய ஆயுளை நீட்டிக்கணும், நிறைய பேருடைய உயிரை வந்து பார்த்தோன்னா காப்பாற்றணும், நிறைய உடல் சார்ந்த வந்து பார்த்தோன்னா உடல் ஆரோக்கியம் சார்ந்த அதிசயங்களும் அற்புதங்களும் வந்து பார்த்தோன்னா நிகழ்த்தணும். அழிவில்லா ஆட்சியாளனுடைய ஆட்சியை வந்து பார்த்தோன்னா எடுத்துகிட்டு வந்து பார்த்தோன்னா வரணும். இறை ஆட்சியை கொண்டுட்டு வரணும். சித்தர் பெருமக்களுடைய வந்து பார்த்தோன்னா ஆட்சியை கொண்டுட்டு வந்து பார்த்தோன்னா வரணும். ஆன்மீக மாடலுடைய ஆட்சியை கொண்டுட்டு வந்து பார்த்தோன்னா வரணும். எல்லாருக்குள்ளேயும் இறை நம்பிக்கை வந்து பார்த்தோன்னா வரணும். மொடவனை நடக்க வைக்கணும், ஊனமுற்றவர்களை நடக்க வந்து பார்த்தோன்னா வைக்கணும், குருடனை பார்க்க வந்து பார்த்தோன்னா வைக்கணும், ஊமையை பேச வந்து பார்த்தோன்னா வைக்கணும். எப்பேற்பட்ட நோய்களாக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, அண்ணாமலையாரை நினச்சி வந்து பார்த்தோன்னா சில வேத மந்திரங்கள் வந்து பார்த்தோன்னா ஓதும் போது வந்து பார்த்தோன்னா அந்த நோய்கள் இருந்த இடம் தெரியாமல் வந்து பார்த்தோன்னா காணாமல் வந்து பார்த்தோன்னா போகணும். இது எல்லாமே சித்த வித்தைகள் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்க. ஒரு காலகட்டத்தில் நம்மளுடைய கோரக்கர் தாத்தாவில் வந்து பார்த்தோன்னா இருந்து, போகர் தாத்தாவில இருந்து நிறைய நபர்கள் வந்து இந்த சித்த வித்தைகளை கற்றுட்டு வந்து பார்த்தோன்னா இருந்து நிறைய அதுக்கப்புறம் நிறைய நிறைய சித்தர்கள் உருவாகின ரமண மகரிஷிலாம் வந்து பார்த்தோன்னா இருந்து, இந்த மாதிரி நிறைய மூக்குப்பொடி சித்தர் தாத்தாவில் வந்து பார்த்தோன்னா இருந்து, பாம்பாட்டி சித்தர் தாத்தாலும் ஒவ்வொருத்தரும் உருவாகினாங்க. அவங்க அவங்களுடைய வழித்தோன்றலாக வந்து பார்த்தோன்னா உருவானாங்க. அப்படி உருவானதோடைய வெளிப்பாடு தான் வந்து பார்த்தோன்னா இந்த லோகத்தில் நிறைய நிறைய அதிசயங்கள் நடந்துச்சு, நிறைய நிறைய அற்புதங்கள் வந்து பார்த்தோன்னா நடந்துச்சு, மிகப்பெரிய மாயாஜலங்களாக நடந்துச்சு. அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தோன்னா இரும்பை தங்கமாக மாற்றினாங்க. அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தோன்னா நோயை சரி பண்ணாங்க. வெறும் திருநீர் மூலியமாகவே வந்து எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் சரி வந்து பார்த்தோன்னா பண்ணாங்க. நிறைய வந்து பார்த்தோன்னா கூடு விட்டு கூடு பாயக்கூடிய வந்து பார்த்தோன்னா சித்த வித்தைகள், அட்டமா சித்திகள் வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய பல விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தோன்னா அந்த காலகட்டத்தில் நடந்துச்சு. ஆனால் இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் எதுவுமே நடக்கலை. அதனால் பல பேருக்கு வந்து பார்த்தோன்னா இறைவன் இருக்காரா இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட்டோடையே வந்து பார்த்தோன்னா ஓடிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காங்களே. ஸோ இறந்தவர்கள் திரும்ப வந்து பார்த்தோன்னா மீண்டு எழுந்து வருவார்கள். நான் இந்த திருவண்ணாமலையோட திருத்தலத்திலேருந்து வந்து பார்த்தோன்னா சொல்கிறேன். இறந்தவர்கள், அதாவது செத்தார் வந்து பார்த்தோன்னா எழும் விடயம் வந்து பார்த்தோன்னா நடக்கும். உயரிய வந்து பார்த்தோன்னா புனிதமான ஆத்மாக்கள், இறை ஆத்மாக்கள் வந்து பார்த்தோன்னா அனைத்தும் திரும்ப வந்து பார்த்தோன்னா இந்த லோகத்துக்கு உயிர் தெழுந்து வந்து பார்த்தோன்னா வரக்கூடிய ஒரு சூழல் இனி வரும் காலங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா நடக்கும். காரணமே இல்லாமல் வந்து பார்த்தோன்னா நான் சண்டை போட்டு வந்து பார்த்தோன்னா போனேன். காரணமே இல்லாமல் திரும்ப நான் வந்து பார்த்தோன்னா வந்திருப்பேன்றது உங்களுடைய பார்வைக்கே வந்து பார்த்தோன்னா விட்டுறேன். இதே மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமான் சேம். இப்போ நான் எந்த இடத்துல வீடியோ எடுக்கிறேனோ இதே இடத்துல தான் வந்து பார்த்தோன்னா சண்டை போட்டு வந்து பார்த்தோன்னா போனேன். அண்ணாமலையாருடைய வந்து பார்த்தோன்னா திருப்பாதம் இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு இந்த இடத்துல தான் சண்டை போட்டு வந்து பார்த்தோன்னா போனேன். ஐயோ இதுக்கப்புறம் வரவே மாட்டேன் போயா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு கண்ணீர் விட்டுட்டு வந்து பார்த்தோன்னா போனேன். எங்கள் அம்மா இறந்து வந்து பார்த்தோன்னா கொஞ்ச நாள்லேயே வரணும் அப்படின்றதுக்காக, அதே மாதிரி இறந்த சில ஆத்மாக்களுக்காக வந்து பார்த்தோன்னா மோட்ச தீபமும் வந்து பார்த்தோன்னா இங்கே ஏற்றலாங்களே. இங்கே பாருங்கள், இது அண்ணாமலையாருடைய திருப்பாதம். உங்களுக்கு போர்டு தெரியும்னு நினைக்கிறேன். உள்ள அண்ணாமலையாருடைய திருப்பாதம் அப்படியே வந்து பார்த்தோன்னா இருக்கும் பாருங்க. அற்புதமான ஒரு தரிசனம், அழகான வந்து பார்த்தோன்னா ஒரு தரிசனம், ரொம்ப சிறப்பாக வந்து பார்த்தோன்னா முடிஞ்சிச்சு. யார் யாரெல்லாம் என்னென்ன எதிர்பார்த்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கீங்களோ அது எல்லா அதிசயங்களும் வந்து பார்த்தோன்னா நிகழும். பிட்டுக்கு மண் சுமந்த வந்து பார்த்தோன்னா என்னுடைய எம்பெருமான் உங்கள் அனைவருடைய வாழ்க்கையிலும் நிம்மதியும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்துவார். உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்து வைப்பார். இது இந்த கர்ம வினைகள் எல்லாருமே அனுபவிச்சு தான் ஆகணுமே. அது நானாக இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா விதிவிலக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. ஸோ எல்லாருமே எல்லா விஷயத்தையும் அனுபவிச்சு தான் வந்து பார்த்தோன்னா ஆகணும். இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு வந்து பார்த்தோன்னா போகலான்னு பார்த்தா அடுத்த கட்ட ஜென்ரேஷனுக்கு வந்து பார்த்தோன்னா போயிடும். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ண வந்து பார்த்தோன்னா முடியாது. அனுபவிக்கும் போது வந்து பார்த்தோன்னா அதிலிருந்து மீண்டு வருவதற்கு தேவையான ஒரு சூப்பரான வந்து பார்த்தோன்னா ஒரு எனர்ஜியை எம்பெருமான் உருவாக்கி தருவார். என்ன விஷயங்கள் நடந்தாலும் சரி, ஸோ அற்புதமான வந்து பார்த்தோன்னா ஒரு தருணம், அற்புதமான வந்து பார்த்தோன்னா ஒரு வாழ்வியல், அற்புதமான வந்து பார்த்தோன்னா ஒரு வாழ்க்கை, அற்புதமான ஒரு உணர்வு. இந்த இப்பேற்பட்ட ஒரு சூழலை உருவாக்கி கொடுத்த எம்பெருமானுக்கு கொடான கோடி நன்றிகள். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தோன்னா சொல்கிற ஒரே ஒரு விஷயங்கள், அழிவில்லா ஆட்சியாளனுடைய ஆட்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இம்மார்டல் ரூலருடைய வெளிப்பாடை வந்து பார்த்தோன்னா நீங்கள் எதிர்பார்க்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா இறை நம்பிக்கையாளர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அதிசயங்களை நீங்கள் வந்து பார்த்தோன்னா எதிர்பார்க்கலாம். இன்னும் பல நபர்கள் வந்து பார்த்தோன்னா திருவண்ணாமலைக்கு படையெடுத்து வந்து பார்த்தோன்னா வரக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்களை வந்து பார்த்தோன்னா எதிர்பார்க்கலாம். பல்வேறு மாநிலத்திலிருந்து, பல்வேறு நாட்டிலிருந்து, பல தேசத்து வந்து பார்த்தோன்னா பல நாட்டுடைய பிரசிடென்ட்லேருந்து பிரைம் மினிஸ்டர்லேருந்து எல்லாருமே இங்கே வர்றதை நீங்கள் கண்கூட வந்து பார்த்தோன்னா பார்க்கலாமே. மிகப்பெரிய மாயாஜாலங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு திருத்தலமாக அழிவில்லா ஆட்சியாளனுடைய வந்து பார்த்தோன்னா ஆட்சியில் இந்த திருவண்ணாமலை இன்னும் மிகப்பெரிய லெவலில் வந்து பார்த்தோன்னா நடக்கும். மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். நல்லதாகவே நடக்கட்டும். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நன்றிகள். சிவாய நமக. நல்லதாகவே நடக்கட்டும்.